கோட்டை சுத்தின பிரதேசத்தில் வந்து எங்களால் செய்ய முடியாமல் இருக்கு. அது தொல்லியல் திணைக்களத்தினுடைய பாதுகாப்பில் அல்லது அவையின் கட்டுப்பாடு.
அமைச்சர் மங்கள்ட்ட இருக்கிற நாங்கள் அது தொல்லியல் திணைக்களத்தில் கேட்கலாம் நினைக்கிறோம் இல்லையோ?
போட்டும் போட்டிருக்கு தானே, பொது பார்க்கிங் கிடக்குது. அதுல
அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? ஆனா கொடுக்க மாட்டான்.
என்ன நீங்க அரசாங்கத்துல இருந்து விரியோசனம் இல்லையே?
அடிச்சொண்டு கூலியை வச்சிருக்குது அதுல.
தொல்லியல் பிரதேசத்தால தான் எங்களுடைய முழு வளங்களும் சூறையாடப்படுது. அது வெடுக்குநாரி மாதிரியா இருக்கலாம் அல்லது இதை
கௌரவ ஆளுநருடைய தலைமையிலே இந்த விடயம் கொடுத்த குறித்த விடயம் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது.
மற்றது யாழ்ப்பாண பஸ் நிலையத்தில் போலீஸார்கள் இல்லை. நேற்று நான் விஜயன் சென்று பார்த்துருக்கிறேன். இப்போ அதில் என்னென்னா உண்மையாகவே அங்கே பல துன்புறுத்தல்கள் நடக்கிறது பெண்களுக்கு எதிராக. அங்கே அதுக்கான விசாரணை ஒன்று போலீஸார் கண்காணிப்பில் இருப்பாங்களா? போலீஸார் இருக்குது, விட்டுருக்கணும், அவை மேலே போயிருக்கணும்.
இல்ல ஒரு விஷயம், இந்த குமரன் இந்த மாதிரி விஷயங்களை பேசும் பொழுது நாங்கள் சொல்லுகின்ற இந்த இந்த சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி பேசுனீங்கன்னா நல்ல பேர் கேட்டால் அந்த போலீஸ் பிரச்சனை வரும்பொழுது துண்டா பேசலாம். அந்த போலீஸ் அங்க இருக்கிறாங்க.
இல்லை போக்குவரத்துக்கு வந்தபடியாக காய்ச்சி நான் போக்குவரத்து பஸ்
இல்ல போக்குவரத்து வேற, போலீஸ் பாதுகாப்பு பிரச்சனை வேற தான்.
இல்லை, அதான் பஸ் ஸ்டாண்டிலானே.
அடுத்த முறை ஒரு ஹெல்மெட் போட சொல்லுவாங்க.
போலீஸ் பாப்பே පොලිසියටත් මේ අදහසක් තියෙනවා. ඉளங்குமரன் මහත්මයා මතු කරනවා. විශේෂයෙන්ම දැන් යාපනයේ පොලිස් පොලිස් නෙවෙයි සී ටී බී බස් ස්ටෑන්ඩ් එකේ රැටත් හරි දවල්ටත් හරි අක්‍රමිතා ගොඩාක් සිද්ධ වෙනවා. කාන්තාවන් ඉන්න බෑ, මේ වගේ ප්‍රශ්න රාශියක් තිබෙනවා. එතකොට එතනට ආරක්ෂාවට පොලිසිය එක්කෙනෙකුත් දාලා තිබෙනවා. නමුත් ඒගොල්ලෝ ආරක්ෂාව හරියට කරන්නේ නැහැ කියන චෝදනාව දිගටම තිබෙනවා. ඒ නිසා දැන් මේ ඒක එක ඊට පස්සේ රැය තිස්සේ ඔතන විශාල ගාල කොටයක් වෙනවා. ඒගොල්ලෝ දන්නවා, පොලිසිය හොඳටම දන්නවා. එතකොට ඒ පිළිබඳව ක්‍රියාමාර්ග ගත යුතුව තිබෙනවා. මේ ක්‍රියාමාර්ග ගන්නවද නැද්ද කියන තමයි එතන ඊළඟ කුමාර මහත්මයා අහන්නේ.
දැනට අපි එතන නිලධාරීන් හතර දෙනෙක් දානවා.
ඔව්.
රාත්‍රී සහ දිවා. දැනට මගේ හිතන විදිහට අපි මේ පහුගිය දවස්වල බීමත් කට්ටිය, ඊළඟට අනවසරයෙන් හැසිරෙන කට්ටිය සෑහෙන ප්‍රමාණයක් නඩු අරන් තියෙනවා.
ඔව්.
මම හිතන්නේ මේ ගොඩක් කට්ටිය දන්නවා දැනට මේ ප්‍රමා මේ සිදුවීම් ගොඩක් අඩු වෙලා තියෙනවා.
අඩු අඩු
දැනට හතර හතර ඉන්නවා.
ඔව්.
ரைட்.
சார், இப்போ என்னென்னா அந்த பஸ் ஸ்டாண்டை பொறுத்தவரை சார், போலீஸின் சப்போர்ட்டை விட நாங்களாக செய்ய வேண்டியதும் இருக்குது. சுற்றி வர என்ன தகர கொட்டில எல்லாம் அடைச்சு ஒரு ஜெஃப்னா சென்டர் டவுனில் வந்து பஸ் ஸ்டாண்டை சுற்றி அந்த போகிற த பொழுத்தீன் தரப்பால் எல்லாம் கட்டி ஒரு பாறையே ஒரு இருட்டு மயமாக்கி வச்சிருக்கு சார். அப்போ நகர அழகும் கெடுகுது, இந்த சம்பவங்களும் இப்படியான விடயங்களுக்கு ப்ரொமோட் பண்ணுது சார். உண்மையில அது.
அது சரி, அந்த இப்போ யாழ்ப்பாண நகரத்தில் இருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அது உண்மையிலேயே என்சிஆல நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மாநகர ஆணையாளருடைய வேலை திட்டங்கள், பெரிய வேலை திட்டங்கள் இருக்குது. ஆனா அது சம்பந்தம் ஏதாவது சொல்றீங்களா ஆணையாளர்?
ஏண்டா இப்ப உண்மையிலேயே இப்ப நகரத்தை நாங்க பார்க்கின்ற போதும் சரி, பஸ் ஸ்டாண்டை பார்க்கும் போதும் சரி, சுத்தி வர தகர கொட்டில்களால் நிறைந்து போயிருக்கிறது. இரவுக்கு போய் பார்த்தா அது மிகவும் மோசமாகவும் இருக்கிறது. இது சம்பந்தமாக ஏதாவது நடவடிக்கை அல்லது ஒழுங்குமுறைப்படுத்துறதுக்கு ஏதாவது பிளான் இருக்குதா?
பேருந்து நிலையத்தை சுற்றி இருக்கிற பஸ் நிலையங்கள் இருக்கு. மாநகர சபையால் அனுமதி வழங்கப்படையில் அவர்களுடைய அந்த இடத்தை அகற்ற சொல்லி நாங்கள் ரெண்டு மூணு தடவை சிடிவிக்கும் அறிவிச்சிருக்கிறோம் போமலா. அதே நேரம் அதற்குரிய லேண்ட் ஓனர்ஷிப்பும் எங்கள்கிட்ட இல்லாதால வழக்கை தாக்கல் செய்ய இல்லாமல் இருக்குது அவர்களுக்கு எதிராக. வர்த்தக அனுமதி கொடுத்திருந்தால் அனுமதி இல்லை என்று வழக்கை தாக்கல் செய்ய போய்க்கல, அவர்கள் அனுமதிக்கு வரையக்குள்ள எங்களால் கொடுக்கறதுக்கும் ஒரு ஏற்பாடும் இல்லை. ஆகவே இதை நீதிமன்றத்துக்கு போலீசார்ட்ட உதவி எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டு போனால் தான் செய்யலாம் என்றதை அறிவு.
சிடிவி
கௌரவ அமைச்சர் என்னண்டா, எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு முதலாவது யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்ட் சம்பந்தமா எங்களுடைய ஆளுநருக்கும் தெரியும். ஆளுநரும் ஒரு கோரிக்கை விடுத்திருந்தவர், நீண்ட தூர பஸ் ஸ்டாண்டு அவ்வளோத்தையுமே நாங்கள் அங்கே கொண்டு போறோன்றது. அது சம்பந்தமாக உங்களுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டு நீங்கள் அதையும் செய்யலை. ரெண்டாவது, இப்போது யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்குமே நீண்ட தூரத்தில் போகிற பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் இந்த ரோட்டில் வைத்தியசாலைக்கு முன்னால் இருக்கிற ரோட்டில் தான் தரித்து நின்று மக்களை ஏற்றி கொண்டு இருக்கணும். நாங்கள் இது ஒரு டிசிசி மீட்டிங் இப்படியானதுக்கு தான் பாய்க்கணும். ஏனென்றால் யாழ்ப்பாண மாநகரத்துக்குள்ள இருக்கிற நெரிசடியை குறைக்கிறதுக்காண்டி அங்கே இருக்கிற நீண்ட தூர பஸ் ஸ்டாண்ட் உட்பட குறுந்தூர பஸ்களையும் வந்து நாங்கள் எங்களுடைய கோட்டை பகுதிக்கு கொண்டு போகிறதுக்குரிய முடிவொண்ட டிசிசி மீட்டிங்ல எடுத்து நீங்கள் அரசாங்கமாக இருக்கிறீங்க, ஏன் அதை எங்களுடைய அந்த அந்த புறங்களை கிளீன் பண்ணிடாது முதலாவது. ரெண்டாவது, அந்த மாநகர சபை மாநகர சபை தான் அந்த பஸ் ஸ்டாண்டு வலது பக்கமாக இருக்கிற அந்த கடையில வந்து ஆறு அடி கடைகளை வந்து மாநகர சபை என்று நான் நினைக்கிறேன், இல்லைன்னா பிள்ளைன்னா சொல்லுங்க, அவர் அதுக்குரிய குத்தகைக்கு ஆறு அடி அஞ்சு அடி கடையை கொடுத்திருக்கிறார்கள். அது வந்து ஆளுநருடைய அதிகாரத்தை ஏன் அதுல நாங்கள் கிளீன் பண்ணி
சிடிவி அது சிடிவி பஸ் ஸ்டாண்டு சிடி பஸ் ஸ்டாண்டுகளுக்கு இருக்கிறது சிடிவி இல்லை, சிடிவி
நாங்கள் பஸ் ஸ்டாண்டையும் அந்த கடைகளோட சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே நாங்கள் ஒரு ஒரு டிசிசி மீட்டிங்ல எல்லாருமா சேர்ந்து முடிவெடுத்து யாழ் நேரத்தை அளவுபடுத்துற உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்கு கீழே அந்த பஸ் ஸ்டாண்ட் அவ்வளத்தையுமே கொண்டு அங்கால போட்டு அந்த கடைகளையும் அப்புறப்படுத்தி அந்த கடைகளுக்குரிய விவசாய அந்த ஏழை தொழிலாளிகளுக்கு ஒரு மாற்றீட்டையும் கொடுக்கணும்.
கட்டாயம்
நாங்கள் திடீரென்று கடையில எல்லாத்தையும் புல்டோசர் போட்டு கிளியர் கிளியர் பண்ணி விடலாது.
கட்டாயம் கட்டாயம்
அவருடைய மாற்றீட்டு திட்டமா வேறு ஒரு இடத்துல வடிவா கட்டி, இப்போ உதாரணத்துக்கு கொழும்புல இருக்கிற மிதக்கும் ஃப்ளோட்டிங் மார்க்கெட் மாதிரி ஒரு வடிவான ஒன்றை எங்களுடைய வார காசுகளை கட்டி ஏன் நாங்கள் கோட்டை பகுதியில மக்களை கோட்டை பகுதியை நோக்கி இந்த வியாபார நிலையங்களை கொண்டு வரக்கூடிய மாதிரி ஏன் செய்யலாது?
சரி, அதுக்கு ஓ.
இதோ இதோட சேர்த்து நான் ஒரு ப்ரொபோசலை முன்வைக்கிறேன். யாழ்ப்பாண நகரத்தில் பார்த்தா எல்லா இடங்கள்லையுமே வாகனங்களை கொண்டு விட்டுக்கிற இடம் வந்து மிக மோசமாக காணப்படுகின்றது. வாகன தரிப்பிடங்கள் இல்லாமல் ரோட்டை சுற்றி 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 வந்து விடுகிறோம். எனவே இது சம்பந்தமாக இந்த இந்த திட்டத்தோடு சேர்த்து பொருத்தமான வாகன தரிப்பிடங்களை நிறுவி அந்த நகரை மேலும் அழகுபடுத்த வேண்டும் அல்லது அதற்கான வினைத்திறனை கூட்ட வேண்டும் என்று இந்த ப்ரொபோசலை நான் முன்வைக்கிறேன். அதுக்கான கமிட்டி ஒன்றை ஃபார்ம் பண்ணி நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மற்றது கோட்டை பகுதியில இருக்கிற அந்த எம்சிக்கு உட்பட்ட பாதைகள் கூட அந்த கொட்டடி சந்தைக்கு முன்னால ஃபுல்லா ஒன்றரை அடிக்கு மேல வெள்ளம் நிக்குது.
சரி சரி சரி.
அப்ப நாங்கள் அதுகளையும் உடனடியா இந்த மீட்டிங்ல எங்கள்கிட்ட ஆர்டிஏ, அது ஆர்டிஏ கேட்க ஆர்டி டி அண்டினா ஆர்டிடி சொல்லி அதையும் உடனடியா போட்டு இந்த பஸ் எல்லாத்தையுமே நாங்கள் கோட்டையை சுத்தி நிப்பாட்டலாம்.
இல்ல இல்ல அதே
அப்ப யாழ்ப்பாணத்துல பெரிய ஒரு நெருக்கடி இல்லாம போகும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, அந்த கோட்டையை சுற்றி பாவிக்கிறன்றது ஒரு பிரச்சனை.
பொது பொது பார்க்கிங் ஒன்று இருக்குது யாழ்ப்பாணத்தில்.
ஆர்கியோலஜிக்கல் அது வந்து கோட்டை வந்து
இல்லை இல்லை பொது பார்க்கிங் ஒன்று இருக்குது தானே யாழ்ப்பாணத்தில். இதில் அதை வந்து பாவிக்கிறே இல்லை.
கொட்டடிக்கு முன்னால இருக்கிற பிரதேசம் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இல்லையா வருது?
இல்லை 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 பொது பார்க்கிங் கண்டு இருக்குல்ல, அந்த ஒரு ஒரே ஒரு ஆள் தான் தனியாக பாவிச்சு கொண்டிருக்கிறான்.
சுற்றி பாடுறது ஆர்கியோலஜிக்கல்.
அதில் வந்து பகலில் ரொலி அங்கே விட்டு சிறிய வாகனங்களே திறக்கலாம். ஒன்பது மணிக்கு பிறகு பெரிய ரொலிகளை ரோட்டில் விட்டுறாக்கலாம் ஒன்பது மணிக்கு நைட்டுக்கு. ஆனால் அந்த பார்க்கிங் வந்து பயன்படுத்துகிற இல்லை.
இல்லை
ஆனால் ஒரு தனி
இல்லை, இதுக்கான ப்ரொபோசலை வந்து உண்மையிலேயே நாங்கள் நகர சபை அல்லது ஆர்டிஏ சிடிபி எல்லாமே சேர்ந்து பேசி, ஆளுநரோட சேர்ந்து பேசி முடிவெடுக்க வேண்டிய பிரச்சனை உண்டு. தனியாருடைய பிரச்சனைகளை பற்றி இங்கே பேசுறதால இங்கே எதுவும் நடக்க போவதில்லை. உண்மையிலே சம்பந்தமான பாரதூரமான பிரச்சனை இருக்கு. நம்ம கவனத்தில் எடுத்து அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம்.
ஜூடியன்ற பார்க்கிங் கொண்டு ஏற்கனவே இருக்குது. ஆனால் அது நடைமுறையில் பயன்படுத்தப்படுற இல்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது போல கோட்டையை சுற்றின பிரதேசத்தில் வந்து எங்களால் செய்ய முடியாமல் இருக்குது. அது தொல்லியல் திணைக்களத்தினுடைய பாதுகாப்பில் அல்லது அவையின் கட்டுப்பாட்டுகள் இருக்கிறபடியால் தற்காலிகமாக பயன்படுத்த முடியும் எங்களுக்கு
அந்த ஜூடியன் பார்க்கிங்ல பார்க்கணும் தானே, அதுல போட்டும் போட்டிருக்கு தானே, பொது பார்க்கிங் கிடக்குது அதுல.
இல்லை, நாங்கள் அதை கேட்கலாம். அதை நாங்கள் கௌரவ அமைச்சர் மங்கள்ட்ட இருக்கிற நாங்கள் அது தொல்லியல் திணைக்களத்துல கேட்கலாம் நினைக்கிறோம் இல்லையோ?
இல்ல இதுல பொது பார்க்கிங் கிடக்குது இடம் இருக்குது இதுல.
தொல்லியல் திணைக்களத்துல கேட்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? ஆனா கொடுக்க மாட்டான்.
இல்ல என்ன நீங்க அரசாங்கத்துல இருந்து பிரயோசனம் இல்லையா ஐயா?
இல்ல பொது பார்க்கிங் அண்டு அடிச்சொண்டு ஜூடியா வச்சிருக்குது அதுல. இல்ல இல்ல தோழர் தோழர்
இல்ல இல்ல, அது தொல்லியல் பாதுகாக்க வேண்டிய பிரதேசங்கள், அதனால வேண்டி அது
இல்ல இல்ல, அது என்னோட நாங்க இல்ல இல்ல, இப்ப அந்த கொட்டடி மார்க்கெட்டுக்கு முன்னு கொடுக்குற பகுதிகள் எல்லாத்தையுமே நாங்கள் தொல்லியல் பிரதேசத்தால தான் எங்களுடைய முழு வளங்களும் சூறையாடப்படுது. அது வெடுக்குநாரி மாதிரியா இருக்கலாம் அல்லது இதா இருக்கலாம்.
இல்ல அந்த கதைக்கு போயாவது நகர சபைக்கு வாங்கலைங்க, நகர சபையில சரியா
இல்லை, நான் கேட்கிறேன் என்றால் அந்த ஏன் நீங்கள் யாழ்ப்பாணம் நீங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை ஏன் இந்த பஸ் ஸ்டாண்டை கொண்டு போயிடலான்றா நான் கேட்கிறேன்.
போ
நாங்கள் அதுக்கு ஆளுநர் சொன்ன இதுக்கு கூட ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கணும். அப்ப அதுல சிடிபி மட்டுமல்ல, தனியார் சிடிபி எல்லாத்தையுமே அப்புறப்படுத்துறது நல்ல மன்றம் எங்களுடைய கோரிக்கை.
அப்படி செய்யலாம் தானே.
ஏன் ஐயா செய்யல? அதுதான் நாங்க செய்யப்பட
இல்ல இல்ல, கொஞ்சம் கொடுப்பு. அதாவது இப்ப இந்த நாள் வரைக்கும் இன்னைக்கு இருக்கின்ற பிரச்சனை உங்களுக்கு வவுனியாவுக்கு பிரச்சனை தெரியுமா? பிரச்சனை இருக்குது. அப்ப இந்த பிரச்சனைகளுக்கு நாங்க அவசரப்பட்டு முடிவெடுக்க இயலாது. ஏன்னு கேட்டா உண்மையிலே இல்ல, எலெக்ஷனுக்கு அது இல்லை, எலெக்ஷனுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, சரியா?
எலெக்ஷன்.
ஆனால் நமக்கு தெரியும் இது நாள் வரைக்கும் பழக்கப்பட்ட ஒரு முறை ஒன்று இருக்குது. அதனால இதை மாற்றம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால வந்து இப்போ உண்மையில இப்போ செய்தி சம்பந்தமாக நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அது சம்பந்தம் நடவடிக்கை எடுப்போம். ஆளுநர் ஆளுநரோட அது டிஸ்கஸ் போய் கொண்டிருக்கும்.
அடுத்ததாக.